Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence. Chennai எண்ணூரில் நடந்த கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த நபர் எஸ் I R படிவம் மூலம் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் தொழில் நடத்தி வந்தபோது வாடிக்கையாளர் ஒருவரை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அடித்து கொலை செய்ததாக ராஜேந்திரன் என்பவரை போலீசார் தேடி வந்தனர். கடைசியாக கடலூரில் அவர் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் விசாரணை நடத்தி வந்த நிலையில் எஸ் I R படிவத்தால் ராஜேந்திரனின் மகன் இருப்பிடம் தெரியவந்தது. அவரது மூலமாக பெங்களூருவில் துவா ஓதும் தொழில் செய்து வந்த ராஜேந்திரனை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.